அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை போட்டு உடைச்சிட்டாங்களே அப்படின்னு துணை முதல்வர் பதவியை கனிமொழிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பாஜக எம்எல்ஏ ஒருத்தர் பரிந்துரை பண்ணியிருக்காரு. இது குறித்து அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிற பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பரபரப்பான அரசியல் புது அப்டேட்ஸையும் தொடர்ந்து நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணை முதல்வர் பதவியை கனிமொழிக்கு கொடுங்க அப்படின்னு பாஜக எம்எல்ஏ தற்போது ஒரு பரிந்துரை பண்ணியிருக்காரு. அதாவது மக்களவை தேர்தல் முடிந்ததை அடுத்து திமுக தனது அரசியல் இலக்கை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த திட்டமிட்டிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் உதயநிதியை துணை முதல்வர் பதவியில் அமர்த்துவது. இதற்கு மூத்த அமைச்சர்கள் முதற்கொண்டு வழிமொழிந்து வந்துட்டுருக்காங்க. இவ்வாறு இருக்கையில் ஸ்டாலின் வெளிநாட்டிற்கு செல்வதற்கு முன்பாக உதயநிதி துணை முதல்வர் அரியணை ஏற தேதி குறித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது குறித்து பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பேட்டி ஒன்றில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வாரிசு அரசியல் என்றால் அது திமுக தான் என அப்பட்டமாக நிரூபிக்கக்கூடிய வகையில் அதன் செயல்பாடுகள் இருக்கு. நாளை பதவி இருக்குமா என்று தெரியாத நிர்வாகிகள் கூட இன்று வந்த உதயநிதியை துணை முதல்வர் பதவிக்கு வர வேண்டும் அப்படின்னு துதிப்பாடுறாங்க. இவரை விட அரசியல் அனுபவம் உள்ள பல ஆட்கள் திமுகவிலையும் இருக்காங்க. அவர்களில் யாரையாவது துணை முதல்வர் பதவிக்கு அமர்த்தலாம். பெண்ணியம் பேசும் ஸ்டாலின் ஏன் தனது தங்கையை அந்த பதவியில அமர்த்த விரும்பல அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்காங்க. உதயநிதியை காட்டிலும் கனிமொழிக்கு அரசியல்ல அதிக அனுபவம் இருக்கு. இந்த ஒரு தகுதி போதாதா துணை முதல்வர் பதவிக்கு? முதல்வரை போலவே கட்சி நிர்வாகிகளும் தங்களது வாரிசுகளை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்த எம்பி மற்றும் மாவட்ட செயலாளர் என பதவி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இங்கு சீனியருக்கெல்லாம் இடம் கிடையாது, வாரிசு அரசியல் தான், இதுதான் திமுக என்று காட்டமாகவே பேசியிருந்தாங்க. இந்த நிலையில உங்களுடைய துறையின் வளர்ச்சியை பற்றி சற்றும் கவலைப்படாம மக்கள் வரி பணத்துல கார் ரேஸ் நடத்துவதற்கு முட்டி மோதும் உங்களுக்கு கடந்த 10 ஆண்டுகள்ல விளையாட்டுத்துறையின் நலனுக்காக ஒதுக்கப்படும் நிதியில் 180% அதிகரித்துள்ள பாஜகவை கேள்வி கேட்க என்ன அருகதை இருக்கிறது அப்படின்னு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பாஜக விமர்சித்திருக்கு. கேலோ இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டது முதல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு நிதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காரு.
இந்த புள்ளி விவரம் ஓரவஞ்சனையின் மொத்த வடிவம்தான் பாஜக அரசு என்பதற்கான சான்றாக உள்ளது அப்படின்னும், கடந்த 7 ஆண்டுகளில் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் தலா ரூபாய் 400 கோடிக்கு மேலே தந்து தாராளம் காட்டியிருக்கிற ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு வெறும் ரூபாய் 20 கோடியை மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ளது என தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில கடந்த 10 ஆண்டுகள்ல விளையாட்டுத்துறையின் நலனுக்காக ஒதுக்கப்படும் நிதியில் 180% அதிகரித்துள்ள பாஜகவை கேள்வி கேட்க என்ன அருகதை இருக்கிறது என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை பாஜக விமர்சித்திருக்காங்க. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தமிழக பாஜகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தள பக்கமான பிளாக் செய்துவிட்டால் எங்களால் உங்களை கேள்வி கேட்க முடியாது என்று கோழைத்தனமாக எண்ணும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வணக்கம். எந்த நேரமும் பொய்யான தகவல்களை உளறுவதையும் பின் ஊடகங்கள் கேள்வி கேட்கையில் புறமுதுகிட்டு ஓடுவதையுமே வாடிக்கையாக கொண்ட நீங்க கேலோ இந்தியா பற்றி இப்பொழுது ஆதாரமற்ற சில சர்ச்சைகளை எழுப்பியிருக்கீங்க. முதல்ல கேலோ இந்தியா திட்டத்திற்கான வரைமுறைகள் என்னவென்று தெரியுமா? மாநிலங்களின் கோரிக்கைகளின் பொருட்டே கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கப்படும் அப்படிங்கிற குறைந்தபட்ச தகவலாவது அறிவீர்களா? அது சரி, தமிழக விளையாட்டுத்துறையின் மீது அக்கறை பொங்கி வழிவது போல பாசாங்கு செய்யும் உதயநிதி அவர்களே, உங்களுடைய துறை சம்பந்தப்பட்ட கீழ்வரும் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க உங்களுக்கு திறன் இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு நடத்தும் தேசிய அளவிலான விளையாட்டு போட்டியில முதல் முறையாக தமிழகம் பங்கேற்க தவறியது ஏன்? தமிழக விளையாட்டு கொள்கை கொண்டு வரப்படும் அப்படின்னு கொடுத்த வாக்குறுதி என்னவாயிற்று? அரசு பள்ளிகளில் 1க்கு 250 முதல் 400 என்றிருந்த ஆசிரிய மாணவர் விகிதத்தை 1க்கு 700 என்று மாற்றி அமைத்து உடற்கல்வி ஆசிரியர்களை குறைக்க உத்தரவிட்டது ஏன்? புதுக்கோட்டை மற்றும் பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட விளையாட்டு மைதானங்கள் மோசமான நிலையில் உள்ளது ஏன்? பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வதாக கூறிய வாக்குறுதி என்னவாயிற்று? திருச்சி தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய செங்கிப்பாட்டியை மாநிலத்தின் முதல் மெகா ஸ்போர்ட்ஸ் சிட்டியாக மாற்றுவதாக கொடுத்த வாக்குறுதியும் என்னவாயிற்று? மத்திய அரசை எவ்வாறு குறை கூறுவது என்று மட்டுமே ராப்பகலாக சிந்தித்து கொண்டிருக்கும் நீங்க தமிழகத்தின் விளையாட்டுத்துறையின் அவலங்களை பற்றி என்றுதான் சிந்திப்பீர்கள்? இவ்வாறு உங்களுடைய துறையின் வளர்ச்சியை பற்றி சற்றும் கவலைப்படாம மக்கள் வரி பணத்துல கார் ரேஸ் நடத்துவதற்கு முட்டி மோதும் உங்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறையின் நலனுக்கான ஒதுக்கப்படும் நிதியில் 180% அதிகரித்துள்ள பாஜகவை கேள்வி கேட்க என்ன அருகதை இருக்கிறது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகள் மற்றும் அகில இந்திய அளவிலான பல்கலைக்கழகங்களுக்கு இடையே நடைபெற்ற விளையாட்டு போட்டிகளில் பதக்கங்கள் வென்ற 589 வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வு சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடந்திருக்கு. இதில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு 589 விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் 14 கோடி அளவுக்கு ஊக்கத்தொகையை வழங்கியும் இருக்கிறாரு. இதனடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அடுத்த 22 நாட்கள் அரசியல் ரீதியாக பல திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக ஆளும் திமுகவில் பல்வேறு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. அதாவது தமிழ்நாட்டில் சீக்கிரமே அமைச்சரவை மாற்றம் நடக்க போகிறதா, 2 அமைச்சர்கள் பதவியில இருந்து நீக்கப்பட போறாங்களா, அதே போல ஒரு புதிய அமைச்சர் களமிறக்கப்படலாம் அப்படின்னு கூறப்படுது. தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெளிநாடு செல்ல போகிறார். இதற்காக மத்திய அரசு அனுமதி வழங்கியும் இருக்காங்க. இதையடுத்து திமுகவில் அதிரடி மாற்றங்கள் நடக்க உள்ளதாக கூறப்படுதுங்க. தமிழ்நாட்டில் இதனால சீக்கிரமே புதிய அமைச்சரவை பதவி ஏற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுது. அமைச்சர்களுக்கான இலக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ள நிலையில அமைச்சரவையில் மாற்றங்கள் வரலாம் அப்படின்னும் சொல்றாங்க. வெளிநாடு செல்வது 2026 சட்டசபை தேர்தல், ஆட்சி அதிகாரத்தில் நிலவும் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல விஷயங்களை மனதில் வைத்து இந்த அமைச்சரவை செயல்பட உள்ளதாக சொல்லப்படுது. முக்கியமாக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் பயணத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்காங்களாம். முன்பு போடப்பட்ட பயண திட்டம் அப்படியே மாற்றப்பட்டும் இருக்கிறதா. மேலும் முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்லும் நிலையில விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராகும் வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வருது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லவிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. தமிழகத்திற்கான வெளிநாட்டு தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக இந்த பயணத்தை அவர் மேற்கொள்வதாக சொல்லப்படுதுங்க. அதே சமயம் உடல்நலன் குறித்த மருத்துவ பரிசோதனைக்காகவும் ஸ்டாலின் செல்கிறாரு அப்படின்னும் தகவல்கள் பரவியிருந்தன. ஆனா அந்த பயண திட்டம் சற்று மாற்றப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வந்துட்டுருக்கு. அதாவது ஜூலை மாதம் செல்ல வேண்டியவர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஆலோசிக்கப்படுது. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் விரைவில் புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுதுங்க. அமைச்சர்களுக்கான இலக்காகள் மாற்றப்பட உள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ள நிலையில் அமைச்சரவையில் மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
சீனியர்கள் பலர் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை விசாரணை வளையத்தில் இருக்கிறதுனால முதல்வர் ஸ்டாலின் மொத்தமாக ஆட்டத்தை கலைத்து ஆடும் திட்டத்தில் இருக்கிறாராம். இதனால 2026 சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து சில வாரங்கள்ல தமிழ்நாடு அரசியல்ல மாபெரும் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. முக்கியமா அமைச்சரவையில் பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு திமுக வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க. போக்குவரத்து துறை, மின்சார அமலாக்கத்துறை ஆகியவை மாற்றம், உள்ளாட்சித்துறை மாற்றம், விளையாட்டுத்துறை மாற்றம் ஆகிய துறைகளில் மாற்றங்கள் செய்யப்படலாம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. புதிய அமைச்சர்கள் ஆட்சியில் சேர்க்கப்பட வாய்ப்பிருக்கு. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகளும் இருக்கு. பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளன அப்படின்னு திமுக வட்டார தகவல்களும் தெரிவிக்கிறாங்க.